அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கூட்டணி வைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை விஜய் பண்ணணும் அப்படின்னு முதல் தடவையாக கூட்டணி குறித்து சீமான் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. இந்த தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி அப்படின்றது இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு பெரிய நல்ல பேர் வாங்கியிருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணம் அப்படின்னா கிட்டத்தட்ட 14 ஆண்டு காலங்களாக எந்த ஒரு கட்சியோடைய கூட்டணி வைக்காம செயல்படுற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் சீமான் சொல்லக்கூடிய முதல் முக்கிய விஷயமே என்ன அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளையுமே நான் அடியோட வெறுக்கிறேன் அப்படின்னும், ஒரு அடிப்படை மாற்றம் வேணும் அப்படின்னா இந்த அரசியல் கட்சிகளுடைய கூட்டணி வச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நடக்காது, என்னுடைய மக்களுக்கு என்னால் அந்த ஒரு துரோகத்தை பண்ணவே முடியாது அப்படின்னு இப்போ வரைக்கும் களத்தில் தனிச்சு நிற்கிறதுனாலேயே சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி இடத்தை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துருக்காங்க. என்னதான் இப்போ வரைக்கும் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வாங்கலையே அப்படின்ற ஒரு கேளிக்கையும் விமர்சனமும் பண்ணாலும் சீமான் அவர்கள் அது எல்லாத்தையுமே கடந்து தனிச்சு நின்று தான் போராடணும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியாக இருக்க ஒரு காரணத்தினால இப்போ வரைக்கும் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் நாம் தமிழர் கட்சியை நாங்கள் கூட கடுமையாக விமர்சிச்சிருக்கோம். ஆனால் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் சரி, இப்போ வரைக்கும் களத்தில் தனிச்சு தான் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய சாதனையாக தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சீமானுக்கு ஒரு உயர்ந்த அங்கீகாரத்தை கூட தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது முதல் தடவையாக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி குறித்த ஒரு கோரிக்கையை அதுவும் விஜய் கட்சியிடம் வச்சிருக்காரு. ஏன்னா தொடர்ச்சியாக வரக்கூடிய எல்லா மக்கள் கருத்து கணிப்பு தகவலுமே என்ன சொல்லுது அப்படின்னா, திமுக அதிமுக அப்படின்னு மாறி மாறி இந்த இரண்டு கட்சிகளையுமே பார்த்தாச்சு, ஒரு புதிதாக ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா வெறும் விஜயால மட்டும் அந்த ஒரு விஷயத்தை பண்ணிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலங்களாக தமிழ்நாட்டில் தனிச்சு நின்று போராடிட்டு இருக்கக்கூடிய சீமான் போன்ற ஒரு அரசியல்வாதியோட விஜய் கூட்டணி வச்சு செயல்பட்டாரு அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும். அதுவும் முதலமைச்சராக சீமானும் டெபுட்டி சிஎமாக விஜயும் இருந்தாங்க அப்படின்னா இது ஒரு தமிழ் சினிமா போல தமிழ்நாடு வேற மாதிரி ஒரு லெவலுக்கு போகும் அப்படின்னு மக்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு வந்துட்டு இருக்க ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு விஷயத்தையும் சீமான் தற்போது பேசியிருக்காரு. முதல் கோரிக்கையாக விஜயிடம் என்ன வச்சிருக்காரு அப்படின்னா, தம்பி விஜயை நான் உண்மையிலேயே தம்பியாக தான் கருதுறேன், அதனால தான் இந்த ஒரு கோரிக்கையை கூட நான் வைக்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை விஜய் பண்ணிட்டான் அப்படின்னா நிச்சயமாக என்னோட நான் கூட்டணிக்கு சேர்த்துக்கிறேன் அப்படின்னு விஜயிடம் பார்த்தீங்கன்னா சீமான் வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, விஜய் ஏற்றுக்கக்கூடிய கொள்கை அப்படின்றது திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த ஒரு விஷயத்தை அவன் தூக்கி போட்டுட்டான் அப்படின்னாலே நிச்சயமாக என்னோட நான் கூட்டணிக்கு சேர்த்துக்கிறேன் அப்படின்னும், இது சம்பந்தமாக ஏற்கனவே விஜயோடைய அலுவலகத்திலிருந்து ஏகப்பட்ட அழைப்புகள் வந்துட்டு தான் இருக்கு. இப்போ இந்த ஒரு கொள்கையை அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நானே தம்பி விஜயை நேர்ல சந்திச்சு கூட்டணியாகவும் மாறிடுறோம் அப்படின்னு ஒரு புதிய விஷயத்தை சீமான் தற்போது பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை அனைவருமே எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா, கூட்டணி குறித்தே பேசாம இருந்த ஒரு நபர் தற்போது கூட்டணி குறித்து பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு வைரலாக இந்த ஒரு நியூஸும் மாறிட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து விஜய் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் விஜயும் சீமானும் கூட்டணி ஆனாங்க அப்படின்னா எந்த மாதிரியான மாற்றங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.